சித்ரத்துல் முன்தகாவிற்கு நபிகள் நாயகம் போறாங்க. அங்க போய் என்ன பேசுனாங்க? அல்லாட்ட என்ன பேசியிருப்பாங்க சொல்லுங்க? என்ன பேசியிருப்பாங்க யாருக்கா தெரியுமா? எத்தனை வருஷம் மிஃராஜ் பயானை கேட்டிருப்போம், யாருக்கா தெரியுமா? தெரிந்தவர்கள் இந்த சபையில் இருந்தால் ஒருவர் சொல்லுங்கள். இஸ்ரா என்றால் இரவு பயணம், மிஃராஜ் என்றால் எஸ்கலேட்டர் என்ற அர்த்தம், கீழே இருந்து மேலே போறது. இஸ்ரான்னா தரையிலேயே நடக்கிறது. இஸ்ராங்கிற வார்த்தைக்கு பேர் என்ன பேரு? தரைக்குள்ளேயே பயணம் செய்வதற்கு இஸ்ரா. அது இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பயணத்திற்கு இஸ்ரா. மிஃராஜ் என்று சொன்னால் கீழே இருந்து மேலே ஏறுறது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் வச்சிருக்கிறாங்களா இல்லையா, எஸ்கலேட்டர், படியில நம்ம நடக்க வேண்டாம், அப்படி நின்னா போதும், அப்படி என்ன செஞ்சிடும், அந்த படி நகர்ந்துகிட்டு இருக்கும். நம்ம படி ஏற வேண்டாம், நம்ம ஒரு படியில காலை எடுத்து வச்சோம்னா அந்த படியா தானா மேலே ஏறும். அதற்கு பெயர் தான் மிஃராஜ். நபிகள் நாயகம் ஏறி போகல, அவங்க போய் ஒரு படியில நின்னுட்டாங்க. அப்படியே அல்லாஹு தஆலா அவர்களை உயர்த்தி கொண்டான், ஏற்றி கொண்டான். அந்த பயணத்திற்கு பெயர் தான் மிஃராஜ். எங்க இருந்து அந்த பயணம் ஆரம்பிச்சிச்சு? மக்கால இருந்து இல்லை, சவுதி அரேபியா நாட்டில் இருந்து இல்லை. அந்த பயணம் இஸ்ரேலுங்கிற நாட்டில் இருந்து, ஜெருசலம் என்ற இடத்திலே இருந்து, மஸ்ஜித் அக்ஸா என்ற ஊரிலே இருந்து, அந்த பள்ளிவாசல்ல இருந்து அந்த பயணம் புறப்படுகிறது. 40 ஆண்டுகள் வரை நபிகள் நாயகத்தை எந்த சமுதாயம் உச்சாணி கொம்பிலே தூக்கி வைத்து கொண்டாடினார்களோ அதே சமுதாயம் 40 வயதிற்கு பிறகு நபிகள் நாயகம் இஸ்லாத்தை சொல்ல வந்த அந்த காலகட்டத்திலே 13 ஆண்டுகள் நபிகள் நாயகம் பட்ட அந்த கஷ்டங்களை, அவர்கள் தாங்கிக் கொண்ட அந்த துன்பங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்த்தால் கூட சகிக்க முடியாது. நினைத்து பார்த்தால் கூட சகிக்க முடியாத துன்பங்களை, கஷ்டங்களை எல்லாம் நபிகள் நாயகத்திற்கு கொடுத்தார்கள். அந்த துன்பங்களிலிருந்து காப்பாற்றியவர்கள், நபிகள் நாயகத்தை பாதுகாத்தவர்கள் ரெண்டே ரெண்டு உயிர்கள் தான். ரெண்டு ஜீவன்கள் பாதுகாத்தார்கள். ஒன்று அபூ தாலிப், அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்துடைய பாட்டனாரும் சிறிய தந்தையாரும் நபிகள் நாயகத்தை அரணாக பாதுகாத்துக் கொண்டார்கள். ஆணாக இருந்து இந்த இருவர் பாதுகாத்தார்கள், அப்துல் முத்தலிப், அபூ தாலிப். பெண்ணாக இருந்து ஒரு நபர் நபிகள் நாயகத்தை அவ்வப்போது பாதுகாத்துக் கொண்டே இருந்தார், ஹதீஜா அம்மா. ஹதீஜா நாயகி ரசூல்லாவுடைய மனைவி. ரசூல்லா மதினாவுக்கு போற வரைக்கும், மக்கால ஹதீஜா அம்மா மௌத்தாகிற வரைக்கும் ரசூல்லாவுக்கு அவங்க மட்டும்தான் மனைவி. ஒரு மனைவி தான். இன்னைக்கு சொல்றாங்க ரசூல்லாவுடைய திருமணத்தை பற்றியெல்லாம் பேசப்படுகிறது, ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. ஹதீஜா அம்மா மௌத்தாகிற வரைக்கும் ஹதீஜா அம்மா மட்டும்தான். அவங்களோட அவ்வளவு அந்யோன்யமாக, அவ்வளவு அவங்க நெருக்கமாக மௌத்து, ரசூல்லாவுடைய மௌத்து வரைக்கும் ஹதீஜா நாயகிக்காக குர்பானி கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எப்பொழுது ஆடு அறுத்தாலும் ஹதீஜா நாயகனுடைய பெயரை சொல்லி ஆடு அறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவிற்கு பாசத்தையும் நேசத்தையும் காட்டிய நபிகள் நாயகத்தினுடைய அன்பு மனைவி ஹதீஜா அம்மா ரசூல்லாவை பெண்ணாக இருந்து பாதுகாத்தார்கள். ஆணாக பாதுகாத்தவர்கள் ரெண்டு பேரு, அப்துல் முத்தலிப், அபு தாலிப். பெண்ணாக இருந்து இவங்க 3 பேர் தான் குடும்ப உறுப்பினர்கள்ல நபிகள் நாயகத்தை பாதுகாத்தவர்கள். நண்பராக இருந்து பாதுகாத்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க நண்பராக தன்னுடைய தோழராக இருந்து நபிகள் நாயகத்தை அரணாக நின்று பாதுகாத்து கொண்டார்கள். இப்போ நபிகள் நாயகத்தினுடைய 52 53வது வயதிலே ஒரு மிகப்பெரிய துக்ககரமான சம்பவங்கள், எதிரிகளிடத்திலே இருந்து வரக்கூடிய சோதனைகள், எவ்வளோ பெரிய அநீதங்களையும் நபிகள் நாயகம் தாங்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் நமக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள், இவங்கெல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பாதுகாப்பு அரணிலே நபிகள் நாயகர் இருந்தாங்க. யாராவது நபிகள் நாயகத்தை தொடுவதற்காக வாளேந்தி வந்தால் அபூ தாலிபும் அப்துல் முத்தலிப் இருக்கின்ற வரையும் அபூ தாலிபும் சொல்வார்களாம், என்னை தாண்டித்தான் நபிகள் நாயகத்தை நீங்கள் தொட வேண்டும். அபூ தாலிப் சொல்வார், என்னை தாண்டித்தான் நீங்கள் நபிகள் நாயகத்தை போய் தொட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகத்தினுடைய உயிருக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள், உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். ஹதீஜா அம்மா அது மாதிரி தான். ஹதீஜா அம்மா அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா, மக்காவிலே இருந்த மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, மக்கமா நகரிலே உள்ள மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தவர்கள், மக்கா நகரிலே உள்ள குலங்களிலே பெருமை பேசக்கூடிய குலத்திலே பிறந்த பெண்மணியாக வாழ்ந்தவர்கள் ஹதீஜா அம்மா. அவங்க அரணாக நின்று பாதுகாக்கிறார்கள். இப்ப ரெண்டு மௌத்து, பெரிய மௌத்து ஏற்படுகிறது. நபிகள் நாயகம் கவலைக்குள்ளாகிறார்கள். இந்த ரெண்டு மௌத்தை நினைச்ச உடனே அபூ தாலிப் மௌத்தாங்கிறாங்க. தொடர்ச்சியாக ஒரு வீடுகளிலே மௌத்தாகும் போது எத்தனை விதமான துக்ககரமான நிகழ்வு ஏற்படும் என்பது திடீர் மரணங்கள் ஏற்படக்கூடிய வீடுகளிலே பார்த்தால் கூட நமக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க மக்கா குறைஷிகள். சாதாரண தொந்தரவை நபிகள் நாயகத்திற்கு அளிக்கவில்லையே, அத்துணை பாதுகாப்பையும் நபிகள் நாயகத்திற்கு வழங்கிய இந்த இரண்டு மௌத்து ஏற்படுகிறது. ஹதீஜா அம்மா மௌத்தாகிறாங்க, அபூ தாலிப் மௌத்தாகிறாங்க. இப்ப ரெண்டு மௌத்து ஏற்பட்ட உடனே நபிகள் நாயகம் சொல்லன்னா துயரத்திற்கு துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். தாயிஃபுக்கு செல்லலாம் என்று பார்க்கிறார்கள். அங்கே கல்லாலும் சொல்லாலும் அடிக்கிறார்கள். சொல்லால் அடித்தார்கள், உன்னதான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களா நபி அப்படின்னு கல்லால் சிறுவர்களை விட்டு அடித்தார்கள். இப்ப ரெண்டு அடிகளையும் தாங்கிக் கொண்டு தாயிஃபிலே இருந்து திரும்பி வருகிறார்கள். எந்த ஊருக்கு செல்லலாம், எங்கே செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த வேளையிலே தான் நபிகள் நாயகத்தை அல்லாஹு தஆலா மிஅராஜுக்கு அழைத்துக் கொண்டான். எங்கே செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த வேளையிலே தன்னுடைய உறவினர் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிலே படுத்து இந்த கவலையிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஓடு பிரிக்கப்படக்கூடிய சத்தம் கேட்கிறது, முகடு பிரிக்கப்படக்கூடிய சத்தம் கேட்கிறது. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வருகிறார்கள். வாருங்கள் செல்லலாம். எங்க கூப்பிடுறீங்க? இது நாள் வரைக்கும் வந்தீங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஓதுங்கன்னு சொல்லுவீங்க, ஓதுனா சரிதான். இப்ப எங்க கூப்பிடுறீங்க? வாங்க போல, அல்லாஹ் கூப்பிட்டுட்டா உங்களை. இப்ப எங்க உங்க உட்காந்துருக்கீங்க, கவலையா இருந்துகிட்டே இருக்கிறீங்களே, வாங்க போவோம் அப்படின்னு நபிகள் நாயகத்தை கையை பிடிச்சி கூப்பிடுறாரு. எங்க கூப்பிடுறீங்க? வாங்கன்னா வாங்கல, என்ன கேள்வி வேற அப்படின்னு நபிகள் நாயகத்தை கைகளில் அழைத்து கொண்டு வெளியே வருகிறார்கள். புராக்குங்கிற வாகனம் ரெடியா இருக்குது. அங்க என்ன இருக்குது? புராக்குங்கிற வாகனம். குதிரையும் கிடையாது, கோவேரி கழுதையும் கிடையாது, இரண்டும் கலந்த முகம் வந்து மனித வடிவிலே அமைக்கப்பெற்ற ஒரு வாகனத்திலே புராக் என்ற வாகனத்திலே, இந்த வாகனம் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் போன வாகனத்தினுடைய பெயர் என்ன பெயர்? புராக் அப்படிங்கிற வாகனம், அரபியினுடைய பெயர். அந்த வாகனத்தில் நபிகள் நாயகத்தை அழைத்து கொண்டு அவர் செல்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை சொல்லும்போது சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராம் என்ற மக்காவிலே இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய அக்ஸா பள்ளிவாசலுக்கு நாம் இரவிலே என்னுடைய அடியாரை அழைத்து சென்றோமே, அந்த இறைவன், அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன். இந்த வசனத்தை இந்த வசனம் இடப்பட்டிருக்கக்கூடிய சூறாவிற்கு பெயரு சூரத்துல் இஸ்ரா என்று வைத்திருக்கிறார்கள். இஸ்ரா என்று சொன்னால் இரவு பயணம் என்று அர்த்தம். இந்த சம்பவம் நடந்த அந்த கதையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே விவரிக்கிறார். விவரித்து விட்டு அந்த சம்பவம் இடம்பெற்ற அந்த ஆயத்தினுடைய அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடிய அந்த சூறாக்கு பெயர் சூரத்துல் இஸ்ரா, இரவு பயணம் என்று வைத்திருக்கிறார். இஸ்ரா என்றால் இரவு பயணம், மெஹராஜ் என்றால் எஸ்கலேட்டர் என்று அர்த்தம், கீழே இருந்து மேலே போறது. இஸ்ரான்னா தரையிலேயே நடக்கிறது. இஸ்ராங்கிற வார்த்தைக்கு பேர் என்ன பேரு? தரைக்குள்ளேயே பயணம் செய்வதற்கு இஸ்ரா. அது இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பயணத்திற்கு இஸ்ரா. மெஹராஜ் என்று சொன்னால் கீழே இருந்து மேலே ஏறுறது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் வச்சிருக்கிறாங்களே இல்லையா, எஸ்கலேட்டர், படியில நம்ம நடக்க வேண்டாம், அப்படி நின்னா போதும், அப்படி என்ன செஞ்சிடும், அந்த படி நகர்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம படி ஏற வேண்டாம், நம்ம ஒரு படியில காலை எடுத்து வச்சோம்னா அந்த படியா தானா மேலே ஏறும். அதற்கு பெயர் தான் மெஹராஜ். நபிகள் நாயகம் ஏறி போகல, அவங்க போய் ஒரு படியில நின்னுட்டாங்க. அப்படியே அல்லாஹு தஆலா அவர்களை உயர்த்தி கொண்டான், ஏற்றி கொண்டான். அந்த பயணத்திற்கு பெயர் தான் மெஹராஜ். எங்க இருந்து அந்த பயணம் ஆரம்பிச்சிச்சு? மக்கால இருந்து இல்லை, சவுதி அரேபியா நாட்டில இருந்து இல்லை. அந்த பயணம் இஸ்ரேலுங்கிற நாட்டில இருந்து, ஜெருசலம் என்ற இடத்திலே இருந்து, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற ஊரிலே இருந்து, அந்த பள்ளிவாசல்ல இருந்து அந்த பயணம் புறப்படுகிறது. அங்கே இருந்து அல்லாஹு தாலா அவர்களை ஏற்றி கொண்டு போய் முதல் வானம், இரண்டாவது வானம், மூணாவது வானம். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்றாங்க. நான் நேர வானத்துக்கு போனேன், அல்லாஹ்வை பார்த்தேன்னு சொல்லலை. எப்படி சொல்றாங்க? முதல் வானம், இரண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம். அங்க யார் யாரையெல்லாம் பார்த்தேன் சொல்லும்போது எப்படி சொல்றாங்கன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் முதல் வானத்துல நின்னாங்களா, நின்ன உடனே கதவை தட்டினார். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல அப்படியே சொல்றாங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு கதை சொன்னா எப்படி சொல்லுவாங்க? நான் போனேனா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னை கூட்டு போனாங்களா, கூட்டு போன உடனே முதல் வானத்துல நின்னாங்களா, நின்ன உடனே அவர் முதல் வானத்தினுடைய கதவை தட்டினார். யார் தட்டினாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறார். உள்ளே இருந்து ஒரு பதில் வருகிறது, ஓ அலைக்கும் சலாம். ஒரு இடத்துக்கு போறோம்னா முதல்ல சலாம் சொல்லணுங்கிறது மரியாதை நிமித்தமாக. எந்த வீட்டுக்கு போனாலும் சரிதா, நம்ம சொந்த வீட்டுக்கு போனாலும் சரிதா, சலாம் சொல்லிவிட்டு உள்ளே செல்லுங்கள் என்று மேராஜ் பயணத்தினுடைய ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகிறது. கதவு தட்டின உடனே சலாம் சொல்றாங்க. அங்க உள்ளே இருந்து அலைக்கும் சலாம். யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கேன், கூட யாராவது இருக்கிறாங்களா? ஏன்னா உள்ள அலோவ் பண்ணதுக்கு அனுமதி கேட்கிறாங்க. கூட யாராவது இருக்கிறாங்களா?
ஜிப்ரீல் மட்டும்தான் வந்திருக்கிறீரா அல்லது கூட யாராவது இருக்கிறாங்களா? இல்ல, என்னோட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், உங்களுடைய புள்ள. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டா என்ன சொல்றாங்க? உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய மகனார் வந்திருக்கிறார். வேற நபிமார்கள் கேட்டால் உங்களுடைய சகோதரர் வந்திருக்கிறார். இப்படி பதில் பேசி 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 7 வானத்துல இதே கதை தான். ஒரு வானத்தை தட்டிட்டு அடுத்த வானத்தை தட்டாம போகல, ரெண்டாவது வானத்தையும் போய் தட்டுறாங்க. அங்க சலாம் சொல்றாங்க. உள்ளே இருந்த நபிமார்கள் கேட்கிறார்கள், யார் வந்திருக்கிறீங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். கூட யார் வந்திருக்கிறாங்க? என்னோட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க. 7 வானத்தை கடக்கிறார்கள். சித்ரத்துல் முன்தஹா. 7 வானத்தை கடந்ததுக்கு அப்புறம் எங்க போறாங்க? சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்துக்கு போறாங்க. இந்த வார்த்தையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றா. சித்ரத்துல் முன்தஹாங்கிற வார்த்தை சூரத்துல் நஜ்ம்ல இருக்கு. இலா சித்ரத்தின் முன்தஹா, நாம் அவரை அழைத்து சென்றோமே. நட்சத்திரம்னு ஒரு பேரை வச்சு அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு சூறாக்கு பேர் வச்சு அந்த நட்சத்திரங்கிற சூறால சித்ரத்துல் முன்தஹா என்ற வார்த்தையை சொல்லி காட்டுகின்றான். சித்ரத்துல் முன்தஹான என்னன்னு தெரியுமா அப்படின்னு நம்மளை பார்த்து அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். சித்ரத்துல் முன்தஹான என்னன்னு தெரியுமா? அது 7 வானத்தை கடந்து இருக்கிறது. அந்த இடத்திலே எந்த மனிதர்களும் பிரவேசிக்க முடியாது. மனிதர்கள் செல்ல முடியாத, மனிதர்கள் புராகிபிட்டட் பண்ணப்பட்ட, மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி இருக்கின்றது என்று சொன்னால் அது சித்ரத்துல் முன்தஹாதா. அங்கே எந்த மனிதர்களும் சென்றது இல்லை. அங்கே யார் இருக்கக்கூடிய இடம்? நம்மை எல்லாம் படைத்த, உலகத்தை படைத்த, ஆட்சி அதிகாரம் நிறைந்த, அனைவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற, நாம் எல்லாம் ஒரு கஷ்டம் என்று சொன்னால் யாருடைய பெயரை சொல்லி அழைப்போமா? அந்த அல்லாஹ்வுடைய பெயர் தாங்கிய அந்த இறைவன், மாட்சிமை தாங்கிய, கண்ணியம் நிறைந்த, சங்கை வாய்ந்த இறைவன் வீற்றிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பெயர்தான் சித்ரத்துல் முன்தஹா. அந்த இடம் வரைக்கும் அவங்க போறாங்க. யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்புறம் ரசூல்லா கேட்குறாங்க, வாங்க போவோம். அது வரைக்கும் ரசூல்லாவை அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்தவங்க இப்ப ரசூல்லா சொல்றாங்க, என்ன நின்னுட்டீங்க, வாங்க போவோம், அடுத்து எடுத்து ஸ்டெப் எடுத்து வைங்க. இல்லை இல்லை, இதுக்கு மேல நம்மளால வர முடியாது, இதுக்கு மேல நம்மளால வர முடியாது, இந்த இடம் வரைக்கும் தான் எனக்கு அலோடு, நான் போலாமா? உங்களை அதுக்குத்தானே கூட்டு வந்திருக்கேன், அதுக்குத்தானே அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீங்க போகணும், நான் வெளியே நிற்கணும், நீங்க உள்ள போகணும், நான் வெளியே நிற்கணும், இதுதான் அனுமதி, இதுதான் இறைவன் எனக்கு கொடுத்த உத்தரவு. சித்ரத்துல் முன்தஹாவிற்கு நபிகள் நாயகம் போறாங்க. அங்க போய் என்ன பேசுனாங்க? அல்லாட்ட என்ன பேசியிருப்பாங்க சொல்லுங்க, என்ன பேசியிருப்பாங்க யாருக்கா தெரியுமா? எத்தனை வருஷம் மிஃராஜ் பயானை கேட்டிருப்போம், யாருக்கா தெரியுமா? தெரிந்தவர்கள் இந்த சபையில இருந்தால் ஒருவர் சொல்லுங்கள். மிஃராஜ் பயணத்துல போய் ரசூல்லா என்ன பேசியிருப்பாங்க யாருக்கு தெரியும்? என்ன பேசினார்கள்? ஹதீஸ்ல ரசூல்லா சொன்னதாக எங்காவது இருக்கிறதா? அத்தஹியாத்து ஓதுறமே, அதுதான் ரசூல்லா அங்க பேசியது. நம்ம அத்தஹியாத்து ஓதுகின்றோமா இல்லையா? ரசூல்லா உள்ள என்ட்ரி ஆனவன்னு சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? அதைத்தான் நாம் தொழுகையிலே ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து தையிபாத்தோ அப்படின்னு நாம் சொல்றோமா இல்லையா? என் உடலால் செய்யக்கூடிய வணக்கம், என் பொருளால் நான் ஆற்றக்கூடிய வணக்கம், என் செயல்களால் நான் செய்யக்கூடிய வணக்கம், என் மனங்களால் திக்ரால் நான் செய்யக்கூடிய, என் நாவுகளால் நான் மொழியக்கூடிய வணக்கம், அத்தனை வணக்கங்களும் லில்லா, இறைவா உன் ஒருவனுக்கே. அங்கே போன உடனே ஒரு ஆளை பார்த்த உடனே ஒரு பணிவாக நாம் ஒரு வார்த்தையை சொல்லணுமா இல்லையா? ஒரு அமைச்சர்கள் முதல் மந்திரியை பார்க்க போறாங்கன்னா எவ்வளவு பணிவாக பேசுவாங்க, அவரை பார்த்த உடனே என்னென்ன வார்த்தைகளை பேசுவார்கள்னு நாம் லைவாக பார்த்துருக்கோம், எத்தனையோ நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ரசூல்லா உள்ளே போன உடனே இந்த வார்த்தையை சொல்றாங்க, தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வ தய்யிபாத்து அப்படின்னு எல்லா வார்த்தையும் சொன்ன உடனே அல்லாஹ் திரும்ப என்ன பதில் சொல்லியிருப்பா? அதைத்தான் அடுத்த லைன்ல சொல்றா, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, என் தூதரே வாருங்கள் வாருங்கள், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். உள்ள போன உடனே அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி. அதோடு சேர்த்து தான் நாம அந்த அத்தஹியாத்துல ஓதுறோம், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு ஓதுறோமா இல்லையா? அந்த வார்த்தையை தான் நாம் அத்தஹியாத்திலே தினந்தோறும் மிஃராஜ் பயணத்தில் ரசூலுல்லாஹ் எதை கூறினார்களோ, அல்லாஹ் அதை திரும்ப பதிலாக எதை சொன்னானோ அதைத்தான் நாம் அத்தஹியாத்திலே ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இங்கே போனதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன கொடுத்தான்? மூணு விஷயத்தை கொடுத்தான். தொழுகையை கடமையாக கொடுத்தான். சூரத்துல் பக்ராவுடைய இறுதி 3 ஆயத்துக்களை அல்லாஹு தஆலா நபிகள் நாயகத்திற்கு வரப்பிரசாதமாக கொடுத்தான். அந்த 3 ஆயத்துக்கள் பொக்கிஷம் என்று சொன்னான் அல்லாஹ். கன்சுல் அரிஷ், கன்சும் மின் குனூசில் அரிஷ் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய அரிஷனுடைய பொக்கிஷங்கள்ல இருந்து ஒரு பொக்கிஷத்தை எடுத்து என் கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது எது தெரியுமா? சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்துக்கள், ஆமனர் ரசூல் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களை ஓதுனீங்கன்னா துவா தான். ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹோ, முன்னிருந்தவர்கள் மீது நீ சுமத்தாட்டிய சுமைகளை போன்று, கஷ்டங்களை போன்று இறைவா எங்கள் மீது சுமத்தி விடாதே, எங்களால் தாங்க முடியாத வேதனைகளை எங்களுக்கு தந்து விடாதே, எங்களால் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாத சுமைகளை எங்கள் மீது நீ சுமத்தி விடாதே, எங்களை மன்னித்து விடு, எங்கள் மீது கருணை காட்டு, எங்கள் மீது அன்பு செலுத்து இறைவா என்று ஒரு துவாவைத்தான் அல்லாஹு தஆலா மிஃராஜ் பயணத்தில் நபிகள் நாயகத்திற்கு வரப்பிரசாதமாக கிஃப்டாக கொடுத்தா. அதுக்கப்புறம் ஒரு கிஃப்டை கொடுத்தா எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறோம், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறோம். இதைத்தான் எடுத்துக்கிட்டு நம்ம இன்னைக்கு பாவமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறோம். அல்லாஹ் சொன்ன மூணாவது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை என்ன? ஷிர்க் என்ற பாவத்தை தவிர, முஷ்ரிக்காக நீங்கள் மாறக்கூடிய பாவத்தை தவிர, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை தவிர எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன் அப்படிங்கிறது உங்க உம்மத்துகளுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு 3 அருட்கொடைகளை மேராஜ் பயணத்தில் கொடுத்தா. அஸ்ஸலாத்து மேராஜுல் முஃமினீன். நபிகள் நாயகம் ஹதீஸிலே சொன்னார்கள், தொழுகை என்பது மேராஜ் பயணம் போன்றுதான். தொழுகை என்பது மேராஜ் பயணம் போன்றுதான். அதனால தான் மேராஜ் பயணத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை தொழுகையில நம்ம வச்சிருக்கோம்.
தொழுகையிலே நாம் வைத்திருக்கின்றோம். எனவே தொழுகையை யார் சரியாக தொழுகிறார்களோ, நான் எப்படி மேராஜுக்கு போயிட்டு வந்தனோ அது மாதிரி நீங்க தினந்தோறும் மேராஜுக்கு போறீங்க. அந்த அருட்கொடைகள் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேராஜின் மூலமாக என்னுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் எப்படி நீக்கப்பட்டதோ அது மாதிரி நீங்கள் தொழுகையை சரியாக தொழுதால் உங்களுடைய துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், முஃமின்களுடைய மிகப்பெரிய ஆயுதமாகிய மிஃராஜ் தொழுகைதான் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய அந்த மிஃராஜ் பயணத்தினுடைய நினைவு மாதம்தான் ரஜபு மாதம். எதையாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருக்கணும், மறந்துடுவோம். மனிதர்கள் ஈஸியாக மறந்துடுவோம். இப்போ நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் ரஜபு மாதம் நபிகள் நாயகம் மேராஜுக்கு சென்ற மாதம். ஏகோபித்த உலமாக்களுடைய முடிவின் கருத்தின் அடிப்படையிலே, நமக்கெல்லாம் தெரியாது ரசூல்லா எப்போ போனாங்கன்னு எழுதி வைக்கப்படலை, ஏடுகள்ல இல்லை. அப்போ ரசூல்லா நேரடியாக அந்த டேட்டை சொல்லிட்டும் போகலை. அப்படி சொல்லாத அந்த நேரத்திலே ஏகோபித்த கருத்தின் அடிப்படையிலே பல்வேறு நபர்கள் ஏற்றுக்கொண்டப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையிலே ரஜபு மாதம் பிறை ரஜபு மாதத்திலே சென்றிருக்கலாம், அது பிறை 27ஆக இருக்கலாம் என்று அதை கூறப்பட்டு அந்த அடிப்படையிலே தான் சுன்னத்துவல் ஜமாத் உலமாக்களுடைய கூற்றின்படி பல்வேறு இடங்களிலே, இந்தியா போன்ற நாடுகளிலே பல்வேறு இடங்களிலே மேராஜ் பயணம் நடைபெற்ற அந்த ரஜபு பிறை 27இலே அந்த கிழமையை நாம் ஒரு கண்ணியமாக அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கொண்டாட்டம் அல்ல. சில நபர்கள் இன்றைக்கு தவறாக சொல்கிறார்கள், விளக்கு போடுறாங்க, லைட்டு போடுறாங்க, அதை கொண்டாடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். கொண்டாட்டம் அல்ல, அந்த நினைவை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு வந்தோம், நம்ம அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பள்ளிவாசலுக்கு போனோம் பார்த்தியா, அது எந்த நைட்டு அப்படிங்கிறத நம்ம பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ரஜபு பிறை 27 பிறை மேராஜ் இரவாக இருக்கிறது. வரக்கூடிய புதன்கிழமை இரவு அந்த மேராஜ் இரவாக இருக்கிறது. நம்முடைய பள்ளிவாசல்ல இஷாவிற்கு பிறகு மேராஜ் இரவுனுடைய சிறப்பை பற்றி சிறிது நேரம் பேசப்படும். ரொம்ப நேரம் இல்லை, நம்முடைய பள்ளிவாசல்ல சிறிது நேரம் வழமை போல் தான் இஷா நடைபெறும். இஷாவுடைய நேரம் பிற்படுத்தப்படவில்லை. வழமை போல் இஷா தொழுகை நடைபெறும். இஷா தொழுகைக்கு பிறகு சிறிது நேரம் மேராஜை பற்றி சில பயான்கள் நடைபெறும். அதற்கு பிறகு அல்லாஹுவை திக்ரின் மூலமாக நம்முடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த இரவிலே நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். பல்வேறு ஹதீசுகள் மேராஜுக்கு ஆதாரமாக இருக்கிறது. இந்த மாதங்களிலாவது அதை எடுத்து வாசித்து பாருங்கள். குறைந்தபட்சம் உங்களுடைய யூடியூப் சேனலை தட்டி பாருங்கள், உங்களுடைய கூகுளை தட்டி பாருங்கள், மேராஜ் என்று அடித்து பாருங்கள், என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தமிழிலே இருக்கிறது, ஆங்கிலத்திலே இருக்கிறது. வாசித்து பாருங்கள், படித்து பாருங்கள். எத்தனையோ படிக்கின்றோம், எத்தனையோ விஷயங்களை பேசுகின்றோம். மேராஜிலே நபிகள் நாயகம் எங்கே சென்று வந்தார்கள் என்பதை ஆதாரபூர்வமான ஹதீசுகள் இருக்கிறது, தட்டி பாருங்கள். சஹீஹான ஹதீஸ் மேராஜை பற்றி என்று யூடியூப்பிலே தட்டி பாருங்கள். ஏதாவது வாசகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும், அதை வாசித்து பாருங்கள். மேராஜை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நினைவை நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய புதன்கிழமை இரவு அந்த இரவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா விதமான ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தர வேண்டும்.